நம்ம தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக இயங்கி வந்துகிட்டு இருக்க மெட்பிளஸ் ஃபார்மசி. இந்த ஃபார்மசி வந்துட்டு ஃபார்மசி படிச்சவங்களை வேலைக்காக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பருக்கு வந்துட்டு உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ஹலோ எவ்ரிவன், அதாவது இந்த உலகத்தில் வந்துட்டு இருக்க ஒவ்வொரு மனுஷனுமே அவங்களுடைய ரிலீஜியனை பொறுத்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்தளவில் மூணு ரிலீஜியன் அப்படின்றது ரொம்ப மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ஆஃப் வந்துட்டு Hinduism, second one of Muslim, third one of Christian. I mean இந்த மூணு மதமும் நம்ம இந்தியாவில் வந்துட்டு ரொம்ப பெரிய அளவு இருக்குது. ஸோ இருந்தாலும் கூட நம்ம இந்த உலகத்தில் வந்துட்டு அதிகமான மக்கள் கிறிஸ்டினில் தான் அதிக பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கு மேலே அதிகமான மக்கள் வந்துட்டு இந்த Christmas அப்படிங்கிற ஒரு பண்டிகையை வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொகை அப்படிங்கிறதும் இந்த உலகத்தில் வந்து இவங்க தான் அதிகம். ஸோ இதில் தான் இப்போ பார்க்கக்கூடிய நம்ம இயேசு கிறிஸ்து இவருடைய வரலாறு, ஸோ உண்மையிலேயே இவர் பிறந்தாரா, இவர் பிறப்பு பற்றிய உண்மையான ரகசியம் தான் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் என்டையராக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது இயேசு கிறிஸ்து இவருடைய பிறப்பு பற்றின பல்வேறு முரண்பாடான இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் ரொம்ப நிறையா கொட்டி கிடக்குது. ஸோ இதிலிருந்து உண்மையை பிரிச்செடுக்கிறதுக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் யாருனாலுமே சரியான விட்னஸ் அப்படிங்கிறத கொடுக்க முடியல. அதாவது இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் அதிகமான கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னா அது Christmas தான். அதாவது இரநூறு கோடிக்கு மேலே அதிகமான மக்கள் வந்துட்டு இந்த உலகத்தில் இந்த பண்டிகையை கொண்டாடிக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த பூமியில் வந்துட்டு அதிக பேரால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னாலும் இந்த Christmas பண்டிகை தான். இந்த உலகத்திலேயே அதிகமான விடுமுறை அப்படின்னா அது நம்ம இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்க Christmas க்கு மட்டும்தான். ஆனால் இந்த கொண்டாடக்கூடிய இந்த பண்டிகை இதை வந்து மையமாக வச்சு இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு பழமையான கதையை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இதுவும் நமக்கு தெரியும். ஸோ அது ஒரு திடமான வரலாற்று உண்மையா இல்லை இறையியல் கதையா இல்லை இது ரெண்டுக்கும் இடையில ஏதாவது வேறுபாடு இருக்கா அப்படிங்கிறதான் இந்த டாபிக்கோட முக்கியமான கண்டென்ட்டு. அதாவது இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு பற்றின ஸ்டோரி அப்படிங்கிறது எல்லா பேத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஏசப்பாவோட கன்னிமேரி விடுதி அறை தேடுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கிறது, மந்தையில் இருக்க ஆடுகளை மேய்க்கிறது, அதுக்கப்புறம் மூன்று யானைகள் வந்து பல பழக்கக்கூடிய பரிசுகளை எடுத்துக்கிட்டு மாட்டு தொழுவத்துக்கு வர்றது. இப்போ பார்க்கக்கூடிய இந்த நாலு விஷயங்களும் உண்மையா அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா இதில் இருக்க அத்தியாயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட காலத்துக்கு முன்னாடியே சின்ன சின்ன ஆதாரங்கள் இதுக்கு உண்டான விட்னஸை வந்து பதிவு செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதாவது எல்லா இலக்கியங்களுமே நம்ம இயேசுவோட கதையை கொண்டாடப்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அது வரலாற்று ஆதாரங்களை வச்சு ஒரு திட்டவட்டமாக எடுத்துக்க முடியாது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு. அதாவது பல நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் வந்துட்டு அவங்களுக்கு சிந்திக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சுவிசேஷம் அதுக்கடுத்து வந்து நற்செய்தி அப்படிங்கிற அழைக்கப்படுற முழு கிறிஸ்துவத்தோட அடிப்படையாக இருக்க ஒரு முக்கியமான புத்தகத்தோட பக்கங்களில் இருக்கிற இதுக்குண்டான பதில் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்குண்டான சரியான விட்னஸ் அப்படிங்கிறது இன்ன வரை யாருனாலையும் கொடுக்க முடியல. அதாவது சுவிசேஷங்கள்லாம் என்ன, அதுல இருக்கக்கூடிய உண்மைகள் தான் என்ன. அதாவது மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த மாதிரியான நாலு பேர் தான் இயேசுவோட வாழ்க்கையை அதுக்கப்புறம் வந்து அவர் எப்படி போதனைகள்லாம் பின்பற்றினாரு அப்படிங்கிறத ஒரு பெரும்பகுதியான ஒரு ஸ்டோரியை வந்து எழுதியிருக்காங்க. அதுல வந்துட்டு இயேசு கிறிஸ்துவோட பிறப்பு பத்தின கதையும் அதுல இருக்க ஆராய்ச்சியும் வரலாற்று ஆசிரியர்களுக்கு வந்துட்டு அவங்கள பத்தின இன்ஃபர்மேஷன் வந்து ரெண்டு முக்கியமான கேள்வி எழும்பியிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மார்க்கு அண்ட் யோவான் இவங்க ரெண்டு பேர்த்தோட புத்தகத்தில் வந்து நம்ம இயேசுவை பற்றி பிறப்பு அப்படிங்கிற ஒரு history இல்லை. ரெண்டாவது வந்துட்டு மத்தேயு லூக்கா இவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனில் பல இடங்களில் வந்து முரண்படாத இருக்குது. அதாவது மத்தேயு அண்டு லூக்கா இவங்க ரெண்டு பேருமே நம்ம இயேசு பெத்லகேமில் தான் பிறந்தாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தாயார் மேரி வந்துட்டு இந்த உலகத்தில் பிரசவிக்கும் போது தான் கன்னியாக இருந்தாங்க அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. ஆனால் அதில் இயேசுவோட பிறப்பு பற்றின அத்தியாயத்தில் வந்துட்டு இது மட்டுமே மத்தேயும் லூக்காவும் ஒரே மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இயேசப்பாவோட கனவுல ஒரு தேவதை தோணுது, கிழக்குலேருந்து நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து வந்துட்டு மூணு யானைகள் வந்தாங்க, ஏதோ ஒரு மன்னர் வந்துட்டு அப்பாவி படுகொலை செஞ்சாரு, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து மத்தேயு இவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை பற்றி லூக்கா இவங்க வந்து எதுவுமே சொல்லலை இவங்களோட history யில். ஸோ லூக்கா வந்து இந்த தருணத்தை வேறு வகையாக சொல்கிறாங்க. என்னன்னா, இரவுல வந்து மந்தையில காத்துக்கிட்டு இருந்தவங்க அங்கே இருக்க ஆடுகளை வந்து மேய்ச்சாங்க, கடவுளோட தேவதை அந்த இடத்துல தோணுச்சு. ரோமானிய மக்கள் தொகை கணக்கெடுப்புல வந்து என்ன பண்றதுக்கு உண்டான நம்ம இயேசு பிறந்த பெத்தலகேமுக்கு போகும்படி மேரியும் ஏசப்பாவும் கட்டாயப்படுத்தினதாகவும் ஒரு தொழுவத்துல வந்து இயேசுவை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத லூக்கா வந்து சொல்லியிருந்ததா இன்ஃபர்மேஷன் வெளியாயிருக்கு. அதாவது லூக்கா அண்டு மத்தேயு இவங்க ரெண்டு பேத்துக்கு உண்டான முரண்பாடு அப்படிங்கிறது இயேசுவோட பிறப்பு மீதான வரலாற்று நம்பகத்தன்மையில வந்துட்டு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. இது வந்து எல்லா பேருமே சந்தேகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியாது. அதாவது இங்க வந்துட்டு கணக்கில் எடுத்துக்கிட்ட வேறொரு உண்மையும் இருக்கு. அதாவது மத்தேயும் லூக்கா இயேசு பிறந்து கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு பின்னாடி தான் இதுக்குண்டான நற்செய்தி அப்படிங்கிறத ரெண்டு பேர் எழுதுறாங்க. அப்ப இயேசுவோட வாழ்க்கை அந்த இடத்துல என்ன நடந்த ஒரு ஈவெண்ட், நேரில் கண்ட சாட்சி, அந்த இடத்துல ஒவ்வொரு மக்களுமே வேகமா இறந்து போன ஒரு ஈவெண்ட், இந்த மாதிரியான சில இன்ஃபர்மேஷன். அந்த காலத்துல வந்து கிறிஸ்துவ சமூகம் அப்படிங்கிறது ஒண்ணுக்கு ஒன்றும் தனித்தனியாக தான் வாழ்ந்திருக்காங்க. இதுக்குண்டான ரீசன் என்ன அப்படின்னா, அரசியல எழுந்த ஒரு எழுச்சினால எல்லா மக்களுமே சிதறடிக்கப்பட்டு பல மக்கள் வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்க காலத்துல வந்து மத்தேயு அண்ட் லூக்கா இதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை ஒரே மாதிரி இருந்தாலும் இதில் ஒரு மிகப்பெரிய சாதனையாகவே இருக்குது. அதாவது மத்தேயு லூக்காவுக்கும் இடையில இருக்க இன்ஃபர்மேஷன் கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது டியோனிசியஸ் தி ஹம்பிள் இதுக்கும் வந்து பொருட்படுத்தலை. அதாவது இயேசு வந்து கிபி ஒன்பதாம் ஆண்டுலேயே பிறந்தாரு அப்படின்னு இந்த ரோமானிய துறவி கிபி ஆறாம் நூற்றாண்டுல வந்துட்டு திட்டவட்டமாக அறிவிச்சிருந்தாங்க. இவர் தான் அன்னோ டோமினி அப்படிங்கிறவர். நம்ம இயேசு கிறிஸ்து பிறப்புக்கு பின்னாடி ஒரு சகாப்தத்தை உருவாக்கினவர். அதாவது டியோனிசியஸ் கணக்கீடு அப்படிங்கிறது வெறும் ஊக்கத்தை விட மேம்பட்டதா இருந்துச்சா, இல்ல அதுல இருக்க உண்மையில இயேசு பிறந்த ஆண்டை துல்லியமா கணக்கிட முடியுமா அப்படிங்கிற அந்த ரெண்டு கேள்வி இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். அதாவது நம்ம ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு தீர்க்க முடிகிற ஒரு எளிமையான புதிர் கிடையாது இந்த ஒரு விஷயம். சுவிசேஷரோட சாட்சியங்கள்ல மூன்று தகவல் அப்படிங்கிறது சில தடயங்களை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. அதுல வந்துட்டு ஒன்று என்னன்னா ரோமானிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அப்பாவி மக்கள் படுகொலை, மூணாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெத்தலகேம்ல நட்சத்திரம். இது மூணுமே அதில் இருக்கிற முக்கியமான மூணு இன்ஃபர்மேஷன். அங்க இருக்கிற யூதர்கள் அவங்களுடைய பூர்வீக இடத்துக்கு திரும்ப போகணும் அப்படிங்கிறதுக்கு கட்டாயப்படுத்துறதுக்காக தான் ரோமானிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு history. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லூக்கா அங்க சொல்லியிருக்கிற ரொம்ப பிரபலமான சம்பவத்துல இது ஒன்று. அதாவது சில வரலாற்று ஆசிரியர்களுக்கு வந்து இந்த இன்ஃபர்மேஷனை திரும்ப திரும்ப அவங்களுக்கு சந்தேகம் தான் ஏற்படுத்துது. அதாவது குடும்பங்கள் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா அவங்க எதுக்கு வேறொரு இடத்துக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்துட்டு ரோமானிய நடைமுறையில் இல்லை அப்படிங்கிறத பல பேர் இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற வரலாற்று ஆதாரங்கள் அப்படிங்கிறத பார்க்கும்போது, அதாவது நம்ம சிரியாவில் வந்துட்டு ரோமானிய ஆளுநர் குர்னியஸ் அப்படிங்கிறவர் வந்து கிபி ஆறாம் ஆண்டுலேயே யூதேயாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிறத உத்தரவிட்டாரு. ஸோ அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நடந்துச்சு. இது வரலாறு நடந்த ஒரு உண்மை. ஸோ இயேசு கிறிஸ்து இந்த ஆண்டில் தான் பிறந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழும்புச்சு. அதாவது இப்போ நம்பப்படுறதுல இருந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஸோ இருக்கலாம். அதாவது மத்தேயு கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து அப்பாவி படுகொலை அப்படிங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல உறுதி செய்கிறது ரொம்ப கடினமாக தான் இருக்குது. பெத்தலகேமில் வந்து யூதர்களின் ராஜா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துட்டு ஏரோது மன்னர், அந்த நியூஸ் வந்து ஏரோது மன்னர் அந்த மன்னருக்கு வந்துட்டு கிடைக்கும் போது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து அவர் ரொம்ப கலக்கம் அடைஞ்சு அந்த நகரத்தில் இருக்கிற ரெண்டு வயசுக்கு கம்மியாக இருக்கிற எல்லா குழந்தைகளுமே கொன்றுங்க. ஐ மீன் அந்த இடத்துல யூதர்களுடைய ராஜா அப்படின்னா நம்ம இயேசுவை தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல சொல்லும்போது தான் ரெண்டு வயசுக்கு கம்மியாக இருக்கிற எல்லா குழந்தைகளுமே கொன்றுங்க. அப்படி கொல்லும்போது யூதர்களுடைய ராஜா நம்ம இயேசு கிறிஸ்து இவரும் கொல்லப்படுவார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்துட்டு வெளியே வரும்போது தான் இந்த மாதிரியான கட்டளை வந்துட்டு அவர் விட்டார். அதாவது நம்ம Christmas பண்டிகை அப்படிங்கிறத கொண்டாடுறோம். ஸோ அதில் இருக்கிற நட்சத்திரம் எதுக்காக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இந்த பெத்தலகேமில் வந்துட்டு நட்சத்திரம் எப்படி தோணுச்சு, மேகி அப்படிங்கிற மூணு ஞானிகள் யாரு, ஸோ இதில் விவரிக்க முடியாத புதிர்களை வந்து விடுவிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இயேசு கிறிஸ்து பிறப்பை பற்றி கதைகளை இதுதான் அதிகமாக கொண்டாடப்படக்கூடிய ஒன்று. பல நூற்றுக்கணக்கான கல்வியாளர்கள் இந்த நட்சத்திரத்தை ஒரு வானியல் நிகழ்வோட இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க இன்ன வரைக்குமே. கிமு அஞ்சாவது ஆண்டுல வந்து சைனா அண்டு கொரியர்கள் இவங்களால அறிவிக்கப்பட்ட ஒரு வால் நட்சத்திரம் தான் ஒரு நோவாவா ஒரு அதிசய நட்சத்திரமா இருக்கலாம் அப்படிங்கிறது வேற பேர் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து மூணு ஞானிகள் பின்தொடர்ந்து வந்தது, அதாவது பெத்தலகேமுக்கு வந்திருந்தா அவங்க யாரு, அதுக்கப்புறம் வந்துட்டு மேகி அண்டு ஞானி, இந்த மாதிரியான அறியப்படுற மனிதர்கள் வந்து இயேசுவோட காலத்துல நிச்சயமா இருந்திருக்கலாம். ஸோ இயேசுவோட காலத்துக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வரலாற்று ஆசிரியர் ஹெரோடோட்டஸ் இவர் வந்து இவங்களை பற்றி தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அதாவது இயேசு காலத்துக்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே வரலாற்று ஆசிரியர் ஹெரோடோட்டஸ் இவர் வந்து ஒரு பதிவு கொடுத்திருக்காரு. அதாவது இப்போ இருக்கிற ஈரான்ல இருக்க பாரசீகத்தை சேர்ந்தவங்க, அதாவது இந்த மூணு ஞானிகள், அது மட்டும் இல்லாமல் மேகி அப்படின்னு சொல்ற இவங்க எல்லா பேருமே இப்போ நம்ம ஈரான்ல இருக்கிற பாரசீகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு. அதாவது இவங்களுக்கு வந்துட்டு மாநில பற்றின அறிவும் தீர்க்க தரிசனத்தோட விளக்கமும் இவங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது மூலியமா இயேசு பிறப்புக்கான நேரம் அப்படிங்கிறத ஸோ இவங்க கண்டுபிடிச்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இயேசு பிறந்ததுக்கு உண்டான நேரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு கட்டாயம் தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து மேகி அப்படிங்கிறவங்க வந்து ஜோதிடராகவும் மன்னருக்கு வந்து ஆலோசகராகவும் இருந்திருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய நிகழ்வு நடக்க போகுது அப்படின்னா அது வந்து கடவுளோட அடையாளமாக இருக்கிற நட்சத்திரத்தை தான் எடுப்பாங்களாம் ஃபர்ஸ்ட்.
ஸோ இப்போ தான் நம்ம இயேசு பிறப்பிட தேவாலயம் அமைஞ்சிருக்க இடத்த நோக்கி தான் இந்த மூணு ஞானிகளும் போயிருப்பாங்க அப்படிங்கிறது பல நூற்றாண்டுகளாக இப்போ இருக்கிற கிறிஸ்தவர்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவர் பிறந்த இடம் வந்துட்டு ஆடுகள் அடைக்க பயன்படுத்தப்பட்ட ஒரு குகையாக கூட இருக்கலாம். இல்லை அப்படின்னா கீழே வந்து ஆடுகளும் மேலே வந்துட்டு மனிதர்கள் வந்து தங்கறதுக்கு உண்டான இடமா கூட இருந்திருக்கலாம். அதை தாண்டி விவசாயிகளோட ஒரு வீடாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சொல்லப்படுது. அதாவது தொல்பொருள் அகழ்வாராய்ச்சி இவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான கட்டடங்கள் எல்லாமே சின்னதாகவும் மண்ணால பூசப்பட்ட சுவர்களும் அந்த இடத்துல இருந்ததா கண்டுபிடிக்கப்படுது அகழ்வாராய்ச்சி மூலியமா. அதாவது நிச்சயமா டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி தான் இயேசுவோட பிறந்த தேதி அப்படிங்கறது ஒரு உச்சக்கட்டத்துல வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க இன்னைக்கு இருக்கிற மக்கள் எல்லா பேருமே. லூக்கா அண்ட் மத்தேயு இவங்க ரெண்டு பேருமே விவரிச்ச ஈவெண்ட்ல நடந்த துல்லியமான தேதி அப்படிங்கிறது இதுதான் அப்படின்னு பல பேரும் வாதாடிக்கிட்டு வராங்க இன்ன வரைக்கும். ஸோ அதாவது ஆடுகளை வந்து வயல்களில் மேய்க்கிறவங்க இதை பத்தின கதையை வச்சு தான் நம்ம இயேசுவோட பிறப்பு அப்படிங்கிறது உண்மையான வசந்த காலத்துல நடந்தது அப்படிங்கிறத ஒரு ஸ்டோரியை நம்ம சொல்லலாம். அப்படின்னா டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸோட பண்டிகை அது வந்து அதிகாரப்பூர்வமா இந்த உலகத்துக்கு வந்து எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இப்ப எழும்பி இருக்கு. அதாவது இப்ப உலகமே கொண்டாடிக்கிட்டு இருக்க இயேசு கிறிஸ்து டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் அப்படிங்கிற இந்த டேட்ல வந்துட்டு என்ன நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னா, நம்ம ஐரோப்பால இருக்கிற ஒவ்வொரு மக்களுமே ஒவ்வொரு வருஷமும் இந்த காலகட்டத்துல தான் பண்டிகை அப்படிங்கிறத கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிபி நான்காம் நூற்றாண்டுல நடுக்குளிர்கால பண்டிகையில வந்துட்டு சூரியன் வந்து திரும்பவும் தோன்ற தொடங்கிய டேட்டு இதுதான் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த டேட்ல தான் சூரியன் வந்து திரும்ப தோன்றிய ஒரு தருணம் அப்படிங்கிறதும் இன்ன வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க ஐரோப்பாவில் இருக்கிற மக்கள். அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் தீவு, ஸ்காண்டினேவியா, ரோம் இந்த மாதிரியான பகுதியில வந்துட்டு இந்த காலகட்டத்தில் வெவ்வேறு வகையான பண்டிகைகளை வந்து கொண்டாடிக்கிட்டு வராங்க இன்னைக்கு. அதாவது அங்க இருக்கிற எல்லா பேருமே. அதாவது Christmas அப்படிங்கிற ஒரு நாள் வந்து ஒரு முழுமையான அசல் நாள் கிடையாது. ஆனா அது ஒரு அற்புதமான வெற்றியை தீர்மானிக்குது அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல முடிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது முதன் முதல்ல கிறிஸ்து பிறப்பு விருந்து அப்படின்னு அழைக்கப்படுற திருவிழா வந்துட்டு கிபி நானூத்தி முப்பத்தி ரெண்டுல எகிப்துக்கும் ஆறாவது நூற்றாண்டு இறுதியில வந்து இங்கிலாந்துக்கும் பரவுச்சு. எட்டாவது நூற்றாண்டுல இறுதியில வந்துட்டு இது வந்து ஸ்காண்டினேவியா வரைக்கும் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. ஸோ அது வரைக்கும் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதாவது கிபி எட்நூறுல வந்து Christmas தினத்தன்னைக்கு, அதாவது டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி சார்லிமேன் அப்படிங்கிறவர் வந்து ரோமானியர்களோட பேரரசராக முடிசூட்டப்பட்ட ஒரு நாள். அதுக்கப்புறம் தான் இந்த நாளை வந்துட்டு அந்த நாட்டில் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க அந்த காலகட்டத்திலேயே. அதாவது ஆயிரத்தி அறுபத்தி ஆறுல Christmas தினத்தன்னைக்கு வெஸ்ட்மின்ஸ்டர் அப்படிங்கிற கோட்டையில வில்லியம் தி கான்குவரர் அப்படிங்கிற இங்கிலாந்தோட மன்னரா முடிசூட்டப்பட்ட காலமும் இதுதான். இது வந்து பண்பாட்டோட அடையாளமா இன்ன வரைக்கும் அங்க இருக்கிற மக்கள் வந்து பாதுகாத்து வந்துகிட்டு இருக்காங்க ஒரு பாதையை நோக்கி. அதாவது இயேசு கிறிஸ்துவை பத்தி இவ்வளவு பேசணுமே, இயேசு கிறிஸ்து வந்து எந்த ஆண்டுல பிறந்தாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழும்பியிருக்கும் இப்ப. அதாவது இயேசு கிறிஸ்து வந்து ஜீரோ ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இந்த இடைப்பட்ட ரெண்டு நாளைக்குள்ளதான் அவர் பிறந்தாரு அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் கிறிஸ்துவ மக்கள்னால நம்பப்படுற ஒரு நம்பிக்கை. ஸோ அடுத்த வீடியோல இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டான வீடியோ தெரிஞ்சுக்கிற வரைக்கும் மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.